அடுத்தது ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு சட்டத்தை வந்து stalin ஆட்சியில் கொண்டு வந்திருக்காங்க. அவங்க கொண்டு வந்த சட்டத்திலேயே உருப்படியான சட்டம் இதுதான். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் நிறைய பேர் கடன் வாங்குவாங்க. ரெண்டு வகையாக வாங்குவான். ஒருத்தன் இந்த கந்து வட்டிகிட்ட போய் வாங்குவான். அவன் அடியாளுகளை வச்சுக்கிட்டு வந்து மிரட்டி வீட்டில் இருக்கிற பொருளை தூக்கிட்டு போயிடுவான். வீட்லேயே வந்து உக்காந்துக்குவான். எத்தனையோ பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க. சரி, தனிப்பட்ட ஆள் தான், இதுக்கு பேர் தான் கந்து வட்டின்னு பேர். ஜெயலலிதா இருக்கும்போதே கந்து வட்டிக்கு எதிரான சட்டத்தை கொண்டு வந்தாங்க. 12%, அதுக்கு மேலே நீ வட்டிக்கு கொடுத்தேன்னா கந்து வட்டின்ட்டாங்க. நிறைய பேர் கந்து வட்டி கொடுத்தவன்லாம் ஜெயலலிதா அதில் ஜெயிலுக்கு போனாங்க. பாதிக்கப்பட்டவன் அப்பா உயிர் தப்பிச்சு அப்படின்னு இருப்பான். ஏன்னா அடியாளை வச்சுருப்பான். கந்து வட்டி கொடுக்குறவன்லாம் அடியாள். வீட்டுக்குள்ளே வந்து டிவியை தூக்கிட்டு போயிடுவான், வீட்டுக்குள்ளே வந்து சோஃபாவை தூக்கிட்டு போயிடுவான். இது மாதிரி நிறையா தூக்கிடுவாங்க. நானே கண்ணால் பார்த்தேன். எனக்கு நெருங்கிய நம்ம நண்பர் அந்த பையன், என் கூட ஒன்றாக படித்தேன். அந்த பையன் வந்து ஒரு 20-25 வருஷம் கழித்து, 30 வருஷம் கழித்து அந்த திரும்பி பார்த்தேன். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, என்னையா பண்ணுறேன்னா காரு பங்களாலாம் வச்சிருக்கான். கேட்டால் என்ன இடம் கந்து வட்டி கொடுக்குறேன்னா. அப்போ ஒரு நல்ல குடும்பத்தை சேர்ந்த ஒரு குடும்பத்தில் அவர்கிட்ட ஒரு 10 லட்சம் வாங்கிட்டாங்க. வீட்டுக்குள்ளே வந்து டிவி, வாஷிங் மிஷின் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான். எங்க தூக்கிட்டு போயிட்டான் எல்லாத்தையும். தூக்கிட்டு போயிட்டு அந்த வீடையும் எழுதி வாங்கிட்டான். வெறும் 10 லட்சத்துக்கு, வட்டியெல்லாம் சேர்த்து 50 லட்சம் 10 லட்சத்துக்கு அப்படின்னு போட்டான். அன்னைக்கு தான் அந்த கந்து வட்டி அயோக்கியத்தனத்தை கண்ணால் பார்த்தேன். எனக்கே இதாகிடுச்சு. சரி அப்படின்ட்டு அதோடு அந்த வந்துட்டு பேசுகிறதையே நிறுத்திவிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளில் இறந்து போயிட்டான். சரி, சின்ன வயசுலேருந்து பழகணுன்னு சாவுக்கு போனோம். கண்ணால் பார்த்த கதை இது. சாவுக்கு போனால் அவரை தூக்கி கொண்டு போகும்போது மழை பயங்கரமாக பெஞ்சு, குழி வெட்டி வச்சுருக்காங்க. குழி பூரா மழை தண்ணீர் நிரம்பிடுச்சு. பிணத்தை வைத்து கொண்டு காத்து கொண்டு இருந்தாங்க. எப்படிடா புதைக்கிறது, தண்ணியை அள்ளி அள்ளி ஊற்றுறாங்க. ஆனால் மறுபடியும் மழை பெஞ்சு தண்ணீர் நிறைஞ்சிருது. அப்புறம் உங்கள் குடும்பத்திலெல்லாம் இது பண்ணிட்டு வேறு வழி இல்லை, தண்ணியிலேயே பணத்தை போட்டுருவோம்னு சொல்லி பணத்தை தண்ணியிலேயே போட்டு மண் அள்ளி மேலே கொட்டினாங்க. எவ்வளோ கொட்டினாலும் பணம் மேலே வரும். அப்படியே கொட்டி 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 நிரப்பிட்டாங்க. அதற்கப்புறம் மூன்றாவது நாள் அந்த காரியம் செய்யும்போது நான் கண்ணால் பார்த்தது, அந்த மண்ணில் பூரா புழுவாக வந்து லட்சக்கணக்கான புழு, எங்கே பார்த்தாலும் புழு. அந்த பிணத்தை புழு அப்படியே தின்னு கண்ணால் பார்த்தேன். கந்து வட்டிக்காரனுக்கெல்லாம் இப்போ சொல்கிறேன், இதுதான் உனக்கு முடிவு. ஏதோ பாவம் கொஞ்சம் நெஞ்ச வட்டி, ஏதோ ஒரு வட்டி ரெண்டு வட்டி அப்படி வாங்கிக்க. இந்த 10 வட்டி வட்டிக்கு வட்டி போடுறது இந்த வேலை வந்து பண்ணாதீங்க. அவனை மாதிரி புழு பூத்து தான் ஜாவிங்க. கண்ணால் நான் பார்த்தது என்னுடைய நெருங்கிய நண்பர். இதே மாதிரி இந்த பேங்க்கு ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன் ஆரம்பிச்சிட்டான். இந்த சிட்டி பேங்க்கு, இந்த மற்ற பேங்க்கெல்லாம் கிரெடிட் கார்டுன்னு ஒன்றை கொடுத்து 4 ரூபாய்க்கு 4 வட்டி, 100க்கு 4 வட்டி, அந்த வட்டிக்கு வட்டி. அவன்கிட்ட வந்து என்ன கேட்குறான், அவன் கிரெடிட் கார்டில் 50,000 ரூபா வாங்கியிருந்தா 4 லட்சம் வந்துருதுங்கிறான். Bank credit card, State Bank இந்த வேலை பண்ணுறான். வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு ஒரு வட்டி போட்டான்னா அதோடு நிறுத்தணும். வட்டிக்கு வட்டி 5 மடங்கு 10 மடங்கு. இதை கொடுக்க முடியாமல் இருக்கிறவங்ககிட்ட அடியாட்களை, பேங்க்குகளை, ரெக்கவரி ஏஜென்ட்டுன்னு ஒருத்தன்ட்ட கொடுத்துட்றான், நீ வசூல் பண்ணி கொடு. இது கேவலமான விஷயம் என்னென்னா, ரிலையன்ஸே இந்த ரெக்கவரி ஏஜென்ட்டு வட்டியை வசூல் பண்ணுற வேலை கொஞ்ச நாள் பண்ணான். ஆக இந்த வட்டியை வசூல் பண்ணுறவன் வந்து என்ன பண்ணுவான்னா, வீட்லேயே நின்றுக்குவான், ஃபோன் மேலே ஃபோன் அடிப்பான், கெட்ட வார்த்தையில் திட்டுவான், அடிப்பேன் உதைப்பேன். எல்லாத்தையும் விட 2 வீலர் லோன் வாங்கியிருந்தா இவனுக்கு தெரியாமல் வண்டி எடுத்துகிட்டு போயிடுவான், காரே இவனுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடுவான். வெளில வந்து பார்த்தா கார் இருக்காது, வெளில வந்து பார்த்தா வண்டி இருக்காது. இவன் சாவி ஒன்று, அவன் லோன் கொடுக்கும்போதே ஒரு சாவி அவன் வச்சுருப்பான், அவன் உங்களுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு வந்துடுவான். இப்படிப்பட்ட அநியாயம் அக்கிரமம் தலைவிரித்தா அடிச்சு நிறைய பேர் சூசைடே பண்ணிக்கிட்டாங்க. என்கிட்ட நிறைய வழக்குகள் வந்தவங்களெல்லாம் அப்புறம் நான் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி பேங்க்கில் பயமுறுத்தி கொஞ்சம் காப்பாற்றி விட்டோம். இல்லைன்னா சூசைடே பண்ண வச்சுருப்பான். இதில் வேடிக்கை, போலீஸ்க்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னு வைங்க, போலீஸை முதல்ல போய் அவன் ரெடி பண்ணிடுவான் பேங்க்காரன். போலீஸை அவனுக்கு சாதகமாக பேசுவான். ஆக இது மாதிரி இப்போ அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணான், கடன் வாங்கினவன் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறான்னு இவன் முன்னாடி போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிடுவான் இவனே. இந்த மாதிரி அநியாயம் அக்கிரமம் அட்டூழியங்கள். கடன் வாங்கினவன் பணத்தை திருப்பி கொடுக்கணும், அதில் தப்பு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்படியா வட்டி போடுவீங்க, 4 மடங்கு 5 மடங்கு. நான் பார்த்ததுலாம் 50,000 வாங்கினவனுக்கு 5 லட்சம் வட்டியோடு போட்டாங்க. அதனால் இது ரொம்ப நாள் அந்த அக்கிரமம் நடந்து கொண்டு இருந்தது. stalin யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க, நல்ல வேலை அவர் செஞ்சதில் ஒரு உருப்படியான வேலை இப்போ சட்டம் வந்திருக்கு. இந்த மாதிரி வீட்டில் போய் கலாட்டா பண்ணி அவங்கள மிரட்டினாங்கன்னா 3 வருஷம் டு 5 வருஷம் சிறை தண்டனை அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காரு. இதுவரை உருப்படாத சட்டம் தான் வந்தது. நீட்டு தேர்வு மசோதா, எப்படின்னா நீட்டு விலக்கு மசோதா, அப்புறம் துணைவேந்தர் மசோதா, வேந்தர் மசோதா, இது மாதிரி உருப்படி இல்லாத தான் இதுவரை கொண்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி தான் யாரோ சொல்லி இது வந்து தண்டனைன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் ஆனால் அதே சமயத்தில் பணத்தை கொடுத்தவங்களுக்கும் பாதுகாப்பு வேணும்ல. பணத்தை வாங்கிட்டு அவங்க பாட்டுக்கு பணத்தை திருப்பி கொடு, அதுக்காக தனி கோர்ட்டு இதுக்கு அமைக்கணும். பணத்தை கொடுத்தவங்க அவங்க திருப்பி பணம் வரலன்னா தனி ஒரு நீதிமன்றம் அமைச்சு அதில் சீக்கிரம் அந்த பணத்தை அவர்கள் திரும்ப வாங்குறதுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுங்கள். பணத்தை கொடுத்தவனே ஏமாந்துடக்கூடாது. அதே மாதிரி பணத்தை வாங்கினவன் சர்க்குலை பண்ணுற அளவுக்கு உங்களுடைய அட்டூழியம், அநியாயம், குறிப்பாக கந்து வட்டி, இதெல்லாம் ஒழிக்கணும். அதற்காக ஒரு சட்டம் கொண்டு வந்தப்பட்டிருக்கிறது. இது ஜெயலலிதாவே யூசுரி இன்ட்ரெஸ்ட்னு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது இது வச்சா கந்து வட்டி கொடுத்தா அவங்கள கைது பண்ணி உள்ளே போடுன்னாங்க. இப்போ இவங்க கொண்டு வந்த சட்டம் அதில் கொஞ்சம் மாற்றம். கடன் வசூலிக்கிறேன்னு சொல்லி மிரட்டுனாங்கன்னா அவங்கள உள்ளே போடுறது. இது ஒன்றும் புது சட்டம் இல்லை, ஜெயலலிதா பீரியடில் போட்டது, அதில் கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. ஸோ இந்த சட்டத்தை நாங்கள் உண்மையிலேயே முழுமையாக வரவேற்கிறோம். எப்படி போகுதுன்னு இந்த சட்டம் வருங்காலத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து அரசு ஊழியர்களுக்கு நிறைய சலுகை செஞ்சுட்டேன்னு stalin சட்டசபையில் 9 சலுகை செஞ்சுட்டேன், ஒரு அளவும் கிடையாது. அதாவது ஏற்கனவே அவங்களுக்கு இருந்த சலுகையை பறிச்சிருந்தாங்க, அதை இப்போ திருப்பி கொடுத்துருக்காங்க.